இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு பம்மல் வட்டார வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் பம்மல் சத்யாநகர் பகுதியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் பம்மல் பகுதி கழக செயலாளரும் பம்மல் நகரமன்ற முன்னாள் துணைத் தலைவருமான திரு பம்மல் பா அப்பு என்கின்ற வெங்கடேசன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்து குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் குடியரசு தினத்தை முன்னிட்டு அப்பகுதி குழந்தைகளை ஏற்பாடு செய்து விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி பாராட்டினார். இவ்விழாவில் பம்மல் வட்டார வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ஆர் கே கார்த்திக், பொதுச் செயலாளர் ஜே பாலகணேசன், பொருளாளர் கே ஹைதர் அலி மற்றும் வெல்டன் பாய்ஸ் தியாகராஜன், சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சிரிப்பழக சிரிப்பு முட்டா.
இது நாங்க ஆளை சேவை பண்ணிக்கிறோம். எல்லாரும் கொஞ்சம் நவுண்டுங்க. Ready, one two three. வாங்க, ஒண்ணு, வாங்க, ரெண்டு. லாஸ்டா தான் கொடுப்போம். பாரு, எல்லாம் சண்டை. கேர்ள்ஸ் பசங்களா வாங்க, சின்ன பசங்களா வாங்க, சீக்கிரம் வாங்க.